நல்லதை யார் சொன்னா என்ன? நல்லதை அறியுமோ நாயும் பேயும், நடுமுக்கு அறியுமோ குருட்டு நாய்தான், இல்லை என்பதை அறிவான பிச்சைக்காரன், இவை எல்லாம் அறிந்தவன் அரசியல் ஞானியப்பான்னு ஒரு அரசியல் தலைவன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறதுக்கான நம் முன்னோர்கள் மூத்தோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நல்லது எங்க இருந்து வந்தாங்க, யாரு சொன்னாங்க? ஒருத்தனை வந்து கிணத்துல போய் விழுகுன்னு சொன்னாதான் அதை யோசிக்கணும்.
ஆ.
நல்லதுக்கான விஷயத்தை யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம்ல. எதிரி கூட நல்லது சொன்னா, நல்ல கருத்து சொன்னா ஏத்துக்கணும். எந்த கருத்துமே தெரியாதுங்க. இப்ப இந்த ஒரு விஜயகுமார் கோவப்பட்டார்ல, சிலுவம்பாளையம் சொன்ன உடனே, சிலுவம்பாளையங்கிறத அவர் பிறந்த ஊரு. எந்த யாராவது ஒருத்தர் தான் பிறந்த ஊரை சொல்றதுக்கு வெக்கப்படுவானா, வேதனைப்படுவானா? அப்படி ஒரு கோஷ்டி. இந்த கோஷ்டியை வச்சு நம்ம எந்த நல்லது சொல்றது? அது மாதிரி அண்ணன் நம்ம நிஜாமுதீன் முன்னாள் எம்எல்ஏ சொல்றாரு, வேற வழி இல்லாம OPS முயற்சி பண்றாரா? வேற வழி இல்லாம முப்பத்தி நாலு சதவீத வாக்கு ராமநாதபுரத்துல வாங்கினாரா? வேற வழி இல்லாம முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு அண்ணன் தினகரன் வாங்கினாரா? எந்த தொகுதியாலாவது AIADMK வந்து இருபது சதவீத ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்கா? ஏழு தொகுதி டெபாசிட் போயிருச்சு, பதிமூணு தொகுதி மூணாவது இடம் போயிருச்சு, நான்கு தொகுதியில நாலாவது இடம் போச்சு. அதிமுகவை அழைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா பழனிசாமி ஸ்ட்ராங்கா இருக்காரு. எப்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு? பணம் இருக்கிற வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. பணப்பெட்டி குறைஞ்சு வச்சுன்னா ஸ்ட்ராங் ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிடும். எது ஸ்ட்ராங்கு, எது தைரியம், எது ஆளுமை?
அதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லிருங்க. ஆ.
அறுபத்தஞ்சு தொகுதிய ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவை எதிர்கட்சி ஆக்குனதா ஆளுமை? மாபெரும் மக்கள் கழகமா இருந்த கட்சிய மண்ணோட மண்ணை கப்ப வச்சதா ஆளுமை? எல்லாரையும் அனுபவிச்சு போக வேண்டிய இடத்துல எல்லாரும் புறக்கணிச்சு போறதா ஆளுமை? இதுக்கு பேரா தலைமை, இதுக்கு பேரா தலைவன்? அப்படி இல்லை. அண்ணன் பிரியன் சொன்ன மாதிரி புரட்சி தலைவரை நெடுஞ்செழியன் தான் வெளியேற்றுகிறார் திமுகவில இருந்து. மீண்டும் புரட்சி தலைவரை நோக்கி அதே நெடுஞ்செழியன் வருகிறார். திமுகவின் பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு வருகிறார். அதிமுகவுக்கு வந்தவுடன் அவர் தான் பொதுச் செயலாளர். பாவு சண்முகம் இருந்தார், எதிர்த்தார், அவர் பொதுச் செயலாளரானார். புரட்சி தலைவர் ஒரு தடவை தான் புரட்சி பொதுச் செயலாளர், மற்ற பூரா பாவு சண்முகம், நெடுஞ்செழியன் இந்த மாதிரி ஆட்கள் தான் ஆனாங்க. இப்படி அரவணைச்சு போக தெரியணும். காளிமுத்து வையாத வசவா, வளர்மதி வையாத வசவா, அம்மாவை பார்த்து ஏளனமா எள்ளி நகையாடினவர்கள் எல்லாம் தன்னுடைய அரவணைச்சு பக்கத்துல வச்சுக்கிட்டு அழகு பார்த்து வைதவர்களையும் அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா. கட்சியில இருந்து பிரிஞ்சவங்களை பூரா சேர்க்க தெரியணும். எதிர்கட்சியில இருக்கிற பிற கட்சியில இருக்கிற ஆட்களை பூரா அரவணைக்க தெரியணும். இந்த தலைமையை நம்பி கூட்டணிக்கு வருவோம்ங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்த தெரியணும். எதையுமே நான் பண்ண மாட்டேன், அண்ணன் எடப்பாடி வாழ்குங்க, அண்ணன் எடப்பாடி சூப்பருங்க அப்படின்னு இப் இந்த விஜயகுமாருக்கு ஒரு சீட்டு கொடுப்போம், ஜெயிச்சிருவாரா? ஏதாவது ஒரு தொகுதியில ஒரு கவுன்சிலர் ஆயிடுவாரா? இந்த கண்டிஷன்ல போய் நின்னாருன்னா அண்ணன் எடப்பாடி எடப்பாடின்னு சொல்லட்டும், ஒருத்தர் ஓட்டு போட மாட்டான். இப்படி ஒரு நிலைமை களத்துல ஒரு நிலைமையை வச்சுக்கிட்டு, அதாவது துதி பாடுங்க. எப்ப பாடணும்? ஒரு மாபெரும் மக்கள் தலைவனா ஒருத்தன் வளர்ந்து விட்டார், இவர் வந்து த தன்னை புகழக்கூடிய அளவிற்கு உயர்ந்து விட்டார், அவரை புகழலாம். புரட்சி தலைவர் படத்தையும் புரட்சி தலைவி படத்தையும் எந்த திட்டத்தை புரட்சி தலைவி உண்டாக்குனாரோ, எந்த திட்டத்துக்கு OPS நிதி ஒதுக்குனாரோ, எந்த திட்டத்துக்கு கலாய்வு பண்ணி இந்த திட்டத்தை சரிப்படுத்தினாரோ, இப்படி கூட்டு முயற்சியில AIADMK வந்த திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த திட்டத்துல என்னமோ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் சாதிச்சு விட்டாருன்னா, அப்ப திமுக கடைசியில நிதி ஒதுக்கி வேலை பார்த்து திறந்து வச்சாங்களே, அவங்க அந்த திட்டத்துக்கு உதவி பண்ணலையா? இதனை தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்வது, தன்னைத்தானே புகழ்ந்து விடுவது, தான் தோண்டித்தனமா நடப்பது, இவருக்கு பேர் ஒரு தலைவன். அதிமுகவின் தலைவன் எப்படி ஆகிறது? அபகரிப்பு மூலமா ஆகிறது. ஒருங்கிணைச்சு எல்லாரும் ஏகமனதா தேர்ந்தெடுத்த தலைவனா வரணும். பாதி பேர் பிடிக்கல, பாதி பேர் விலகி போயிட்டா. ஒன்று ரெண்டு ரெண்டரை கோடி வாக்காளர்கள் வச்சிருக்கிறோம், ரெண்டரை கோடி உறுப்பினர்கள் வச்சிருக்கோம், தம்பட்டிக்க வேண்டியது. அப்புறம் ஊர் பூரா உறுப்பினர் எங்க நாங்க வாக்காளர் ஜாபிதாவை பார்த்ததே உறுப்பினர் சேர்த்தோம்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை.
Okay
விழுந்த ஓட்டு பார்த்தா எண்பது எண்பது லட்சம் ஓட்டத்தை விழுந்திருக்கு. அப்ப மீதி இருக்கிற எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டெல்லாம் எங்க போச்சு? அம்மா இருக்கிற காலத்துல இருந்த ஓட்டெல்லாம் எங்க? இப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அலச வேண்டாமா? ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா? அதிமுகவுடைய நிலையை எண்ணி வருத்தப்பட வேண்டாமா? பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆயிட்டா AIADMK எல்லா சாதனையும் செய்து விடுமா?
ஓகே
இதெல்லாம் சிந்திக்கணும், செயல்படணும். இதுக்கப்புறம் AIADMK எப்படி வழி நடத்தணுங்கிற ஒரு தெளிவு வரணும். எதுவும் கிடையாது. வெறும் எடப்பாடி புகழ்னா புகழ்ற அளவுக்கு எடப்பாடி என்ன சாதனை செய்து விட்டார்? அவர் என்ன சரித்திரம் படுத்தி விட்டார்? சிலுவம்பாளையத்துல ரெண்டு கொலை செஞ்சிருக்கிறாரு, சத்தியமங்கல காட்டுல ஓடி ஒளிஞ்சிருக்கிறாரு. இப்படி கொலையும் கொள்ளையும் துரோகமும் வஞ்சகமும்.
சார் sir இப்படியெல்லாம் நீங்க நீங்க இப்படியெல்லாம் நீங்க லைவ்ல வந்து பேசக்கூடாது சார்.
ஆஹ்
நீங்க என்ன இப்படி தப்பு தப்பா பேசுறீங்களே
ஏங்க நானா சொல்றேன், எஃப்ஐஆர் போட்டது போலீஸ் ஸ்டேஷன்.
சார்?
எஃப்ஐஆர் போட்டு ஓடி தெரிஞ்சாருன்னு
நாங்க
இல்ல
சொல்றது அவர் மேல கொடுத்த
பேசுவோம்.
இல்ல சார், இதெல்லாம்
தகவல் இருக்கு.
அது அநாகரிகமா வாதமே நடக்காது.
தப்பு. நீங்க இப்படியெல்லாம் இல்ல இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
இவர் இப்படியே பேசி நீங்க அனுமதி தொடர்ந்து அனுமதி
நீங்க நீங்க நீங்க
வேற இது
கொடுத்தீங்கன்னா
எஃப்ஐஆர்
பொய்யா? இது பொய்யா?
இது வந்துட்டு விவாதத்துக்கு மாரி
போட்டாங்கிறதுக்காக
இது பொய்யா?
பேசல அவரு, வயித்தெரிச்சல்ல பேசுற மாதிரி பேசுறாரு அவரு.
இது பொய்யா?
அவர்கள் நான் கேட்கிறேன், அவங்க தான் அவருடைய opanneerselvam, டிடி தினகரன் எல்லாம் பெரும் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அவங்களே தனியா கட்சி ஆரம்பிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வர வேண்டியதானே?
இது இது பொய்யா? விஜயகுமார், விஜயகுமார், விஜயகுமார் இது பொய்யா? விஜயகுமார் இது பொய்யா? இது பொய்யா?
எங்க கிட்ட தொண்டர்கள், AIADMK தொண்டர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றவங்க தனியா இது பண்ணிட வேண்டியதானே?
பொய்யா?
ஏன் நிபந்தனையற்ற ஜாமீன் ஏன் எங்களை சேர்த்துக்குங்க, எங்க ஏன் எங்க காலில் விழுந்து
சத்தியம் சத்தியமங்கலம் காட்டுல சத்தியமங்கலம் காட்டுல ஓடி ஒளியலையா?
சார்
இரட்டை கொலைகளை ஒற்றை நபரால்
மன்றாடுறீங்க?
சரி கண்ணன் கண்ணன் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
செய்யலையா?
நீங்க ரொம்ப அதிகமா
இல்ல, ஒரு
இரட்டை
பேசுறீங்க.
விவாதத்தை ஒரு நாகரிகமான முறையில
கொலைகளை ஒற்றையில செய்யலையா?
சரி சரி கண்ணன் கண்ணன் கொஞ்சம் அமைதியா இருங்க
விவாதத்தை நடத்தணும் சார். வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறது தான் விவாதமா?
நாகரிகம் தாங்க, நாகரிகம் தாங்க, நாகரிகம் தாங்க.
சார். சார் சரி சார் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க.
இரட்டை கொலைகளை ஒற்றையில செய்யலையா? சத்தியமங்கலம் காட்டுல ஓடி ஒளியலையா?
சரி கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணே, கொஞ்சம் அமைதியா.
சும்மா உண்மையை சொன்னா வலிக்கு வயிறெல்லாம்
சரி
உண்மை கிடையாது சார்.
எரியுது.
அது உங்களுடைய
உண்மையை சொன்னா
சார் சார்
அதாவது கையில் ஆகாத தனமா உங்களுடைய இது இயலாமை நீங்க வெளிப்படுத்துறீங்க.
உண்மையை சொன்னா வயிறு எரியுது. உண்மையை உண்மையை சொன்னா எரியும்.
நீங்க நான்
சரி சார் கொஞ்சம் அமைதியா.
இல்ல உண்மையை சொன்னா எரியும்.
கேட்கிறேன், வலிமை மிக்க தலைவரா இருந்தா opanneerselvam, டிடிவி தினகரனும் எல்லாரும் சேர்ந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு போக வேண்டியதானே சார்?
இல்ல உண்மையை சொ உண்மையை சொன்னா எரியும்.
தொண்டர்கள், AIADMK தொண்டர்கள் அவர்கள் பக்கம் இருந்தா அதுக்கப்புறம்
உண்மையை சொன்னா எரியும். நாங்க ஏங்க கட்சி ஆரம்பிக்கணும்?
சரி சார் கண்ணன்
நிபந்தனையற்ற ஜாமீன் நான் வருகிறேன், நான் கட்சியில சார் எங்களுக்கு எங்க எடப்பாடியாருக்கு யாரும் யோசனையோ
நாங்க ஏன் கட்சி ஆரம்பிக்கணும்? இது சிலுவம்பாளையம் சிலுவம்பாளையம் பழனிசாமி அப்பா வீட்டு கட்சி அது. சிலுவம்பாளையம் பழனிசாமி அப்பா வீட்டு கட்சியா?
கண்ணன்
கருப்பு கவுண்டர்
அறிவுரையோ சொல்ல வேண்டிய
கண்ணன்
ஆரம்பிச்சார் அந்த கட்சியை.
இடத்துல அவர் இல்ல.
கருப்பு கவுண்டர் ஆரம்பிச்சார் அந்த கட்சியை.
அவர் அரசியல்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு தான்
ஐயோ
சிலுவம்பாளையம் பழனிசாமி சொந்த வீட்டு சொந்த சொத்து அது.
இந்த நிலைக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய
ஐயோ சார்
கதைதான் பேசுறேன், கவலையே.
அனுபவமே போதும்.
ஒரு ஒரு நிமிஷம்.